வாசலில் புகழ்பெற்ற நகரப்பட்டி பூசாரி மாடு. வாடி வாசலில் புகழ்பெற்ற நகரப்பட்டி பூசாரி மாடு. மாட்டுக்காரரே கூப்பிடுறாரு, மாட்டை பிடிக்க சொல்றாரு. மாட்டுக்காரரே கூப்பிடுறாருயா, மாட்டுக்காரரே வீரரை கூப்பிடுறாரு, புடிச்சுப்பார். மாட்டின் உரிமையாளர் கூப்பிடுறாரு, புடிச்சுப்பார். வாடி வாசலில் புகழ்பெற்ற நகரப்பட்டி பூசாரி மாடு. மாட்டின் பெயர் அண்ணாத்த. அண்ணாத்த அண்ணாத்தையா வீரனான்னு பாத்துருவோம். புடிச்சுப்பார். மாடா வீரனான்னு பாத்துருவோம். புடிச்சுப்பார். ஒரு ஆள் புடி தம்பி. வாடி வாசல் புகழ் பெற்ற நகரப்பட்டி பூசாரி மாடு. சூப்பர் மாடு. அடை, அடடடடா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு இளங்குடி மயில் அரக்கம்.